Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு iyal ஒன்று பகுதி நான்கில் உரைநடையின் அணிகலன்கள் துணைப்பாடம், எழுதியவர் எழில் முதல்வன். இது எப்படின்னா ஒரு டைம் மிஷின் வந்து tamil மி எப்படின்னா இப்போ உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி போகிற போயிட்டு அங்கே உள்ள சங்க புலவரை பார்த்து இப்போ உள்ள மனுஷன் பேசிக்கொள்வது, இப்போ எப்படி tamil இருக்குது, அப்போ எப்படி tamil இருந்துச்சுன்னு. நூல்வெளி. எழில் முதல்வன் எழுதிய புதிய உரைநடை என்னும் நூலில் உள்ள உரைநடையின் அணிகலன்கள் அணி நலன்கள் என்னும் கட்டுரையின் சுருக்கம் இங்கு உரையாடல் வடிவமாக மாற்றி தரப்பட்டுள்ளது. மா ராமலிங்கம் என்ற எழில் முதல்வன் மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியை தொடங்கியவர். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரியில், பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர். மரபு கவிதை, புதுக்கவிதை படைப்பிலும் வல்லவர். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கும் காணினும், யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றிய பெருமைக்குரியவர். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். முன் தோன்றிய மூத்த குடி. வாழையும் கமுகும் தாய்க்குலை தொங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். சிலப்பதிகாரம் காடுகாண் காதை ஐம்பத்தி மூணு ஐம்பத்தைந்து. திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறுமலை உள்ளது. திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்று இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகள் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று குறிஞ்சிமலர் என்னும் நூலில் தா பார்த்தசாரதி உவமையை பயன்படுத்தியுள்ளார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு வந்த தண்டி என்பவர் உருவகத்தை பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் என்று எழுதியுள்ளார். கலம்பகம் துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்துவிட்டது உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று. இது எங்கள் காலத்தின் வாழ்ந்த அறிஞர் அண்ணாவின் உரைநடை. உவம உறுப்பு மறைந்து வந்தால் அதற்கு எடுத்துக்காட்டு உவமை அணி என்று பெயர். புற தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். இந்த திருக்குறளில் உவம உறுப்பு இல்லை. இதை நாங்கள் உரைநடையிலும் பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகிறால் இணை ஒப்பு அனாலஜி என்கிறோம். புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று எழுத்தாளர் வ. ராமசாமி மழையும் புயலும் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். தொல்காப்பியர் ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அஃறிணைப் பொருட்களை சொல்லும் போலவும் கேட்குநக போலவும் சொல்லியாங்கு அமையும் செய்யுளியல் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு என்றும் எழுதும் திறத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உயிரில்லாத பொருட்களை உயிர் உள்ளன போலவும் உணர்வு இல்லாத பொருட்களை உணர்வு உள்ளன போலவும் கற்பனை செய்வதுண்டு என்று எடுத்துக்காட்டுகிறார். இது இரண்டையும் இலக்கண என்கிறோம்.
தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் பல மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையில் கொங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும். குரவமும் முல்லையும் நறுமணங் கமழும் கோல மாமயில் தோகை விரித்தாடும். தேனுண்டு வண்டுகள் தமிழ்ப் பாட்டிசைக்கும். இத்தகைய மலையில் நின்று விரைந்து விழுந்திருக்கும் வெள்ளருவி வட்டச் சுனையில் வீழ்ந்து கொங் பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திளைகள் பாலாவிபோல் பரந்தெழுந்து மஞ்சினையோடு சேர்ந்து கொஞ்சிக் குலாவும் என்ற சொல்லின் செல்வர் ரா பி சே தமிழின்பம் என்னும் நூலில் எழுதியுள்ளார். வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும். அரிசி, காய்கனி, உடை, வீடு, காசும் காசும் காகித நோட்டும் முதலிய பல வேண்டுமென்று ஆளும் பல வேண்டும் இவற்றை ஆளும் அறிவு வேண்டும் என்று சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடை அழகு செய்ய மு. வரதராசனார் தம் நாட்டுப்பற்று என்னும் கட்டுரை தொகுப்பில் எழுதியுள்ளார். படிப்பவருக்கு முரண்படுவது போல் இருக்கும். உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்வது முரண்பாடு. மெய்மை பாரடாக்ஸ். இதோ அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்று இருக்க ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? கலப்பில்லாத பொய். இதை சொல்முரண் ஆக்சிமோரன் என்கிறோம். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காகவே எதிரும் புதிருமான முரண்பாடு கருத்துக்களை அமைத்து எழுதுவோம். இதனை எதிரிணை இசைவு ஆன்டிசிஸ் என்கிறோம். குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பாக்காரர்கள் மறுபக்கம், மெலிந்த எலும்புக்கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் மறுபக்கம், கேடுகெட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோச்சனம்? தோழர்களே சிந்தியுங்கள் என்று தோழர் ப. ஜீவானந்தம் எழுதியுள்ளார் என்பது எதிரிணை இசைவு எடுத்துக்காட்டு. விடை தர வேண்டிய தேவை இல்லாமல் கேள்வியிலேயே பதில் இருப்பதைப் போலவும் எழுதுவோம். அது உணர்ச்சி வெளிப்பாட்டுக்கு உதவக்கூடியது. அவர் பெரியார் ஈ. வே. ரா. பேசாத நாள் உண்டா? குரல் கேட்காத ஊர் உண்டா? அவரிடம் சிக்கித் திணறாத பழமை உண்டா? எதைக் கண்டு அவர் திகைத்தார்? எந்த புராணம் அவரிடம் தாக்குதலே பெறாதது? எனவேதான் பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று பெரியாரை பற்றி அறிஞர் அண்ணா பேசியது. சொல்லையோ கருத்தையோ அடுத்தடுத்து வைக்கும் முறையிலேயே உள்ள சிறப்புகள். இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் என் யலவன இள யலவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று பாரதி என்னும் தமிழ் கவிஞர் நம் நாட்டை உயர்த்தியுள்ளார். முதல் தமிழ் கணினி. தமிழ் முறையாக திருக்குறளை தந்த திருவள்ளுவர் பெ பெயரில் முதல் தமிழ் கணினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று செப்டம்பரில் டிசிஎம் டேட்டா புரொடக்ட்ஸ் எனும் தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனை கொண்டு வந்தது. இக்கணினியில் முதல் முறையாக தமிழ் மொழியிலே விவரங்கள் டேட்டா உள்ளீடு செலுத்தி நமக்கு தேவையான தகவல்களை வெளியீடாக கணினியிலிருந்து பெற முடிந்தது. இந்த கணினி தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளையும் கையாளாக அமைந்தது. சென்னை தேனாம்பேட்டையில் இருந்து புள்ளிவிவரத்துறை அலுவலகத்திற்கு தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளை செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினி திருவள்ளுவரே. இன்றைக்கி நம்ம இந்த பத்தாம் வகுப்பு iyal ஒன்று பகுதி நான்கு உரைநடை அணிகலன்களில் எப்படி எழில் முதல்வன் வந்து பல அறிஞர்கள் பல புலவர்கள் தமிழை எப்படிலாம் சொல்லியிருக்காங்க, தமிழை என்னென்னலாம் சிறப்பு இருக்குன்றதை தனித்தனியாக பார்த்துருக்கோம். இது எல்லாமே ரொம்ப முக்கியமான டாபிக் தான். இதை நல்லா படிங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.